Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் ரொம்ப டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. எப்போ இனியா கீழே இறங்கி வருவாங்க, அவங்க கிட்ட நிதிஷ் எப்படி ரியாக்ட் பண்ணான்னு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து ஃபஸ்ட்டு வராரு, அப்புறமா தான் இனியா வராங்க. நிதிஷ் வரும்போது என்னடா நீ ஓகேவா அப்படின்னு. ஏன்பா நான் ஓகே தானே அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேசுகிறாரு. என்ன பண்ணிட்டு இருந்த காலையிலேருந்து அப்படின்றாங்க. இப்போ தான்ப்பா 8 ஆகுது அப்படின்னு. இல்லை நீ 7 o'clock நீ ஆஃபீஸ் போகணும்னு சொல்லியிருந்தேனே ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மறந்துட்டப்பா, நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உன்னை பார்த்தா நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்த மாதிரி தெரியல, சரி நீ ஆஃபீஸ் கிளம்புறியா அப்படின்றாங்க. சரிங்கப்பா நான் ரெடியாக வந்துட்டேன், நான் கிளம்புறேன், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து ஆஃபீஸ் கிளம்பிடுறாரு. இவனை தனியாக விடுறது நல்லது இல்லைங்க, நீங்கள் ரெண்டு பேரும் போயிருந்துருக்கலாம்ல அப்படின்னு. சந்திரிகா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நைட் அவன் நிஜமாவே ட்ரக்ஸ் தான் எடுத்திருந்திருக்கான் அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க சந்திரிகா. ஆனால் இனியாவுக்கு இது தெரியாது. இப்போ இனியா கீழே இறங்கி வரும்போது அவகிட்ட சில விஷயங்கள் நான் கேட்பேன், நீ எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்கணும் சரியா, அவள் கோவமாக ஏதாவது பேசினாலுமே நீ ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியே சொன்னதுனால நான் பொறுமையாக இருக்கேன், இல்லாட்டினா அவள் ஏதாவது நிதிஷை பேசினானா நான் கோவப்பட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தான் சரியில்லாத ஒரு பையனை பெற்று வளர்த்து வச்சிருக்கோம், அவகிட்ட நம்ம பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் இருக்கோம், கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சுதாகர் ஆறுதல் அதாவது சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ இனியா இறங்கி வராங்க. அவங்க கிட்ட ஹாய் இனியா குட் மார்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. குட் மார்னிங் அங்கிள் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு குட் மார்னிங் சொல்கிறதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு, ஏதோ நமக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு ஏதோ எங்கள் மேலே கோவம் இருந்திருக்கு போல அப்படின்றாங்க. எனக்கு என்ன கோவம் இருக்க போகுது அப்படின்னு. அதான் உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் என் மேலே கோவமாக தானே இருந்தேன், இப்போது அந்த ரெஸ்டாரண்ட்டை திரும்ப உங்கள் அம்மாவுக்கே நான் கொடுத்துட்டேன்னா உனக்கு ஓகேவா, நீ அதுக்கப்புறம் பழைய மாதிரி என்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசுவியா அப்படின்னு கேட்குறாரு சுதாகர். அங்கிள் thanks uncle, நீங்கள் நிஜமாவே கொடுக்குறீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் நான் கொடுத்துட்றேன், உங்கள் அம்மா கிட்டே நீ கேளு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவங்க வேண்டான்னு தான் சொல்லுவாங்க அங்கிள் அப்படின்றாங்க. இல்லைம்மா நீ ஒரு வார்த்தை கேளு அங்கிள், மிஸ் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே திருப்பி கொடுத்துட்றாங்களாமா, அந்த பணத்தை கூட திருப்பி நீங்கள் கொடுக்க வேண்டான்னு அவங்க கிட்ட சொல்லுங்கன்னு. அங்கிள் நீங்களே பேசலாமே அப்படின்னு இனியா கேட்குறாங்க. இல்லை நான் பேசினா சரியாக வராது, நீ பேசு, அவங்க என்ன மனநிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத என்கிட்ட நீ வந்து சொல்லு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. Okay uncle, thank you uncle அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறி எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இனியா சொல்ல, எனக்கு என் பையனோட சந்தோஷம் முக்கியம், அவனுக்கு நீ தான் முக்கியம், நீங்கள் ரெண்டு பேரை தவிர்த்து எனக்கு வேற என்ன இருக்குது சொல்லு, எப்படி பார்த்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் ரெண்டு பேரை தானே ஆள போகிறீங்க, உங்களுக்கு அடுத்து தானே உங்கள் பிள்ளைங்களுக்கு, அப்படி இருக்கும்போது உங்கள் சந்தோஷம் தானே எனக்கு நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சுதாகர் சொல்கிறாரு. பயங்கரமாக நடிக்கிறாரு, சரியான ஆளாக இருக்காரு அப்படின்னு சந்திரிகாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு சரிங்க அங்கிள் நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்றாங்க. என்னம்மா இன்னைக்கு இவ்வளோ ஏர்லியாக கிளம்புற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மா கிட்ட பேசணும்ல, நான் போய் பேசிட்டு அப்புறமா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், மேபி லஞ்ச் டைமில் நான் கால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா லஞ்ச் ஹவரில் எனக்கு மீட்டிங் இருக்குது, நான் நைட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன் இதை பற்றி அப்படின்றாங்க. சரிங்க அங்கிள் பாய் அப்படின்றாங்க. இனியா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகாவுக்கு தெரிய வேண்டாம், நைட்டு நிதிஷ் ஏதாவது ரியாக்ட் பண்ணானா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் அங்கிள் அப்படி கேட்குறீங்க, ஏன் அத்தைக்கு ஆண்டிக்கு தெரியாதா அப்படின்றாங்க. இல்லை அவனுக்கு மைக்ரேன்னு தெரியும், இருந்தாலும் அவள் பயப்படுவா, ரொம்ப நாள் ஆச்சு அவனுக்கு இந்த மாதிரிலாம் ரியாக்ட் ஆகி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அங்கிள் நல்லா தூங்கிட்டாரு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேம்மா நீ கிளம்பு அப்படின்றாங்க. ஆனாலும் இனியாவுக்கு நம்ம நிதிஷ்க்கு வந்து நிஜமாவே மைக்ரேன் தானா அப்படிங்கிறதுல நிறைய சந்தேகம் இருக்குது. Because ஒற்றை தலைவலி அப்படின்னும் போது அது எப்படி ரியாக்ட் ஆகும், எப்படியெல்லாம் வலிக்குங்கிறதும் அதோட சிம்டம்ஸுமே நல்லாவே தெரியும் செழியனுக்கு அது இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால செழியன் கிட்ட இதை பற்றி பேசணும் அப்படின்னு தான் நம்ம இனியா மனசில் யோசிச்சு வச்சிருக்காங்க. இப்போ நேராக பாக்கியாவோட மெஸ்ஸுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டுமா உனக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன இனியா அப்படின்ட்டு, அங்கிள் காலையில் என்கிட்ட நல்லா பேசினாரு, பழைய மாதிரி பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இடையில உங்ககிட்ட சரியாக பேசலையா அப்படின்னு. ஆமாம்மா ரெஸ்டாரண்ட் விஷயத்தை பற்றி நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன், அந்த கோவத்தில் என்கிட்ட சரியாக பேசாமல் கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே இருந்துச்சு. இப்போ தான் காலையில் கூப்பிட்டு பேசினாரு. எல்லா சொத்துமே எனக்கும் நிதிஷ்க்கும் தான் அப்படிங்கிறதுனால நீங்கள் டிசைட் பண்ணுறது தான். இப்போது உங்கள் அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் கொடுத்துட்டா நீ சந்தோஷமாக இருப்ப, நீ சந்தோஷமாக இருந்தால் நிதிஷும் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னா அதை நான் பண்ணுறேன், உன் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்லுன்னு சொன்னாங்க அப்படின்றாங்க. அவ்வளோ நல்லவரெல்லாம் இல்லையேக்கா அப்படின்னு செல்வி வந்து பாக்கியா கிட்ட ரகசியமாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை கொடுத்தது கொடுத்ததா இருக்கட்டும், வேணும்னா நீ எடுத்து நடத்துறதுக்கு அவர் விடுறாரான்னு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிம்மா அவர் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாருல, நீ வாங்கிக்கோ அப்படின்னு. இல்லை இனியா நான் தான் பணம் வாங்கிட்டல அப்படின்றாங்க. சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காதம்மா, அட்லீஸ்ட் ஒன்றாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு கிஃப்ட் கொடுத்தல அதை நான் திருப்பி உன் பேருக்கே எழுதுறதுக்கு ஏற்பாடு பண்ணவா அங்கிள் கேட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அங்கிளுக்கு இப்போவே ஃபோன் பண்ணி சொல்லிடட்டுமா அப்படின்லாம் கேட்கும்போது, இனியா நீ சும்மா இந்த மாதிரிலாம் பரபரன்னு ஏதாவது பேசிட்டு இருக்காத, கொடுத்தது கொடுத்தது தான், கிஃப்ட் கொடுத்ததை நான் திருப்பி வாங்குறதா இல்லை, இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் பணம் வாங்கிட்டேன், அதனால தயவு செஞ்சு இனி பழைய ரெஸ்டாரண்ட்டு ரெண்டு பற்றியுமே நீ பேசாத, உங்கள் வீட்லேயும் சரி எங்கிட்டையும் சரி அப்படின்றாங்க. இதோ இதுதான் என்னோட ரெஸ்டாரண்ட், இதுதான் என்னோட மெஸ், இதுதான் எல்லாமே, என்னோட பிஸ்னஸோட அடையாளமே இதுதான், இதுக்கு மேலே நான் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணதா போகிறேன், நீ தான் இனாகிரேஷனுக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. போமா நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான், நான் அங்கிள் கிட்ட போய் சொல்லுவேன் அம்மா வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு அப்படின்றாங்க. இங்கே பாரு இனியா, ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் என்ன கேட்காம நீ எதுவுமே பண்ணக்கூடாது, இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்புறம் பேசலாம், நீ ஏதோ டென்ஷனாக இருக்க போல இருக்கு, பட் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், நீ வாங்கிக்கிட்டேன்னா நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சம்மந்தி கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு உனக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்றாங்க. சரிம்மா நீங்கள் ரெண்டு பேருமே பேசி கலந்து பேசினதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க, கண்டிப்பாக அங்கிள் முழு மனசோட தான் சொல்கிறாருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு. அவருக்கு என்னன்னா எப்படியும் பாக்கியம் வேண்டான்னு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இனி அங்கேருந்து கிளம்பி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னாச்சு, மரம் கலண்டுருச்சா, எதுக்கு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்லாம் கேட்டாங்க அவங்களுமே. அப்போ நம்ம சுதாகர் இருந்துட்டு, நான் என்ன பைத்தியோட நினச்சியா, பாக்கியா என்ன கொடுத்த உடனே திருப்பி வாங்கிப்பாங்கன்னு நினச்சியா என்ன? அப்படியெல்லாம் இல்லை, அவங்களுக்கு கௌரவ பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்மளை விட அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து திருப்பி எல்லாம் வாங்க ஒத்துக்க மாட்டாங்க. இனியாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஏங்க இனியாவை நம்ம எதுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. இனியா நிதிஷோட விஷயம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட அங்கிள் ஆண்டி நம்ம பக்கம் தான் சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னும், இனி நிதிஷை சரி பண்ணுறதுக்கு இனியா நம்ம மேலே மரியாதையாக இருந்தா, நம்ம மேலே பாசமாக இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ பண்ணுறீங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விஷயம் தான், இதுதான் பாக்கியா கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க. பட் நம்ம இனியாவுக்கு அது தெரியலை. இல்லை அங்கிள் உனக்கு திரும்பவும் அந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இனியா ஆஃபீஸ் போகலையா நீ அப்படின்னு நம்ம பாக்கியா கேட்கும்போது, உன் வேலையில் மட்டும் நீ குறியா இருப்பியே அப்படின்னு, இது உன் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் வேலைக்கு போகணுங்கிறது தானே உன்னோட வேலை, அதுதானே உனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இனியா நீ போயிட்டு வா, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இப்போ லஞ்சுக்கெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் டிஃபனே முடிஞ்சிருக்காதேம்மா அப்படின்னு, இப்போ இருந்து சரி ஸ்டார்ட் பண்ணாதான் நிறைய ஐட்டங்கள் நம்ம மெனுவில் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லையாம்மா நல்லா போகுதா இந்த பாட்டு பாடுற கான்செப்ட்லாம் அப்படின்னு. ஏதோ போகுது, பட் ரொம்ப மோசம்லாம் கிடையாது, எதிர்பார்த்த அளவுக்கு வருது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லு இனியா அப்படின்றாங்க. ராதிகா ஆண்டி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ அப்படின்னு, காலையிலே கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு நம்ம பாக்கியாவுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. கிளம்பிட்டாங்களாமா சென்னையிலேருந்து அப்படின்றாங்க. அவங்க சென்னைக்கு வந்தது உனக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்றாங்க. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டு தான் இருக்கீங்கல்ல அப்படின்றாங்க. அதில் என்ன டவுட் உனக்கு, நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன சொன்னாங்க உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போகுது, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டாங்க அப்படின்னு. அவங்களுக்கு யாருமா சொன்னது மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை அது இதுன்னெல்லாம் அப்படின்றாங்க. ஒரு அக்கறையில் கேட்டிருப்பாங்க இனியா, எல்லாருக்குமே அது இருக்கும் தானே, ஏன் நான் உங்ககிட்ட கேட்கலையா, எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்களா, எதுவும் பிரச்சனை இல்லையான்னு அந்த மாதிரி ஒரு அக்கறையில் கேட்டிருப்பாங்கன்னு பர்டிகுலராக அதுக்காகவே ஃபோன் பண்ணி கேட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்றாங்க. நிஜமாவா, சரி நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா கிளம்பி போனதுக்கப்புறம் பாக்கியா லஞ்சோட மெனு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ராதிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. நான் உங்களை மீட் பண்ணணும், பெங்களூர் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் திங்ஸ் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஹோட்டலில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வரலாமா, மீட் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஏன் அவ்வளோ யோசிக்கிறீங்க, நானே மெஸ்ஸுக்கு வரணும்னு தான் இருந்தேன், கிளம்பும்போது உங்களை பார்த்துட்டு போகணும்னு இருந்தேன் பாக்கியா, நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ராதிகா வராங்களாம், அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு தான் நீங்கள் செய்கிற புட்டு வெரைட்டி ரைஸ்லாம் பிடிக்கும்ல, செஞ்சு கொடுக்கா அப்படின்னு நம்ம செல்வி சொல்கிறாங்க. அவங்க மேலே கூட உனக்கு கோவம் இல்லையா அப்படின்னு. உன் விஷயத்தில் அவங்க நிறைய பிரச்சனை கொடுத்துட்டாங்கன்னு தான் எனக்கு அவங்க மேலே கோவம், மற்றபடி அவங்க நமக்கு எல்லா இடத்துலையுமே நல்லது தானே நினச்சிருக்காங்க, நல்லது தானே நிறைய பண்ணியிருக்காங்க, கெட்டது நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் மாமியார் தானே அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. ஆமாம், உண்மையிலேயே ராதிகா ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்கள நான் என் பிரச்சனையில் அவங்க நுழையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் டைம் போயிடும், நீ போ ஏதாவது செய்யி, நான் அவங்க வராங்களான்னு நான் பார்த்துட்ருக்கேன், கஸ்டமர்ஸ் வந்தால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியா உள்ளே போய் அவங்களுக்காக வேர்க்க விறுவிறுக்க செஞ்சு எடுத்துட்டு வெளியே வரவும் ராதிகா வந்து அங்கே இறங்குறாங்க. கேப் கட் பண்ணி விட்டுட்டு வர சொல்லிடுறாங்க நம்ம பாக்கியா. என்னாச்சு, நான் உடனே கிளம்பணும் அப்படின்றாங்க. என்ன உங்களுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குல்ல ட்ரெயினுக்கு, ஒரு 1 hour எனக்காக ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. நான் இப்போ கிளம்புனாதான் அட்லீஸ்ட் ஒரு half an ஹவருக்கு முன்னாடியாவது போய் ரீச் ஆக முடியும் அப்படின்னு. பரவாயில்ல, நெக்ஸ்ட்டு ட்ரெயினில் கூட நீங்கள் போய்க்கோங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. நான் புக் பண்ணிகிட்ருக்கேன், நான் இன்னொரு நாள் வேணால் வரட்டுமா அப்படின்றாங்க நம்ம ராதிகா. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ்லாம் நான் செஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் என் கையால் நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்படுறது எல்லாமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாக்கியா கையால் காஃபி அவங்களுக்கு பிடிக்கும்னு கொடுக்குறாங்க. அதை குடிச்சு பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு ரொம்ப ரசித்து ருசித்து அந்த டீயை அந்த காஃபியை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் செஞ்சு வச்சுருந்தாங்களோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவும், உண்மையிலே நான் இங்கே சாப்பிட்டுட்டு போகணும்னு நினச்சேன், பட் இவ்வளோ நல்ல சாப்பாடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ராதிகா ரொம்ப ஆசை ஆசையாக அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கேட்குறாங்க, ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே சொல்லுங்கள் பாக்கியா அப்படின்னு. அப்போ நம்ம பாக்கியா சொல்கிறாங்க, இல்லை அத்தை உங்களை மீட் பண்ணி பேசினாங்களாமே, அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீங்கள் அதை எதையும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு அவங்க பையன் நல்லா இருக்கானா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நிறைய கவலை, அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டாங்க, நீ கோபி கூட சேர்ந்து வாழ முடியாதா, நீ சேர்ந்து வாழு, என் பையன் தனியாக ஆயிடுவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்கு தான் அவங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்க போல இருக்கு, நீங்கள் அதை ஒன்றும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க ராதிகா அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே, இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக நீங்கள் இவ்வளோ பயந்தீங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் எப்படி இதை எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியலல்ல அப்படின்னு. நான் எப்படியோ கோபியால் பாதிக்கப்பட்டனோ அதே மாதிரி நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நம்ம 2 பேருமே கிட்டத்தட்ட ஒன்று தானே, இந்த விஷயத்தில் நீங்கள் எதுக்கு என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு. ஓ, அத்தைக்காக சாரி கேட்குறீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அதெல்லாம் நான் பர்சனலாக எடுத்துக்கல, அவங்களுக்கு அவங்க பையனை பற்றின கவலை, நான் கோபிக்கிட்ட சொல்லியிருக்கேன் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, அவங்களோட பிரச்சனை என்னென்னு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி நான் கிளம்பவா அப்படின்றாங்க. சரிங்க நீங்கள் கிளம்புங்க, எப்போ வந்தாலும் மெஸ்ஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்லி அனுப்புகிறாங்க நம்ம ராதிகாவை. அப்போ ராதிகா சொல்கிறாங்க, இன்னும் 10 டேஸில் எனக்கு சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் இங்கேருந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம், எனக்கு இன்னொரு பிரான்ச்சில் தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்லலை அப்படின்ட்டு. நான் திரும்பவும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை பண்ண வரேன்னு நினச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. நமக்குள்ளே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கண்டிப்பாக எப்போவுமே ஒரு குறை வந்துடாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ பார்த்து கோபி வராரு. அவர் வரும்போது அவர் அதாவது காரை நிறுத்திட்டு இறங்கி வர்றதுக்குள்ளே சரி சரி அவர் வர்றதுக்குள்ளே ஒரு விஷயம் கேட்கணும், இனியாவோட ஃபேமிலி ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க ராதிகா பாக்கியா அப்படின்னு ராதிகா கேட்கும்போது, இல்லை அவளை பத்திரமா இருக்கியா நல்லா இருக்கியான்லாம் கேட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. அது சும்மா கேஷுவலாக கேட்டது தான், ஆனால் இனியாவோட வாழ்க்கை விஷயத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக முடிவு எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லிட்டே இருக்கும்போது கோபி பக்கத்தில் வந்துட்டாரு.
அப்படியே அந்த பேச்சவே நிறுத்திடுறாங்க. சாரி ராதிகா அப்படின்னு கோபி வராரு. அவங்களுக்கு சாரி சொல்லிட்டு அம்மா அப்படி பேசுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. என்கிட்ட மட்டும் இல்லை பாக்கியா கிட்ட தான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நான் கேட்டதுக்கு பேசவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சாரி பாக்கியா, ஸோ சாரி அப்படின்றாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம பாக்கியாவும் அதே மாதிரி சொல்கிறாங்க. சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு. நான் ட்ராப் பண்ணவா அப்படின்னு. ஆமாம் கேப் தான் புக் பண்ணணும்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா கோபி கூட போகிறாங்க. ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா தான் இருக்கும்லக்கா அப்படின்னு செல்வி நினைக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட பர்சனல், நம்ம தலையிடக்கூடாது, நம்ம அதை பற்றி பேசவும் கூடாது அப்படின்னு பாக்கியா வார்ன் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது இனியா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ராதிகா. எதனால என்னாச்சு அப்படின்ட்டு. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், பாக்கியா கிட்ட சொன்னால் ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்கன்னு தான் சொல்லலை, நீங்கள் ஏன் அந்த ஃபேமிலிக்கு நம்ம இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நல்ல ஃபேமிலி, நல்ல ரிச்சாக வாழ்கிறா அப்படின்றாங்க. அதாவது ஆடம்பரங்கிறது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுல்ல, இனியா நம்ம வீட்லேயே சந்தோஷமாக தான் இருந்தா, அவள் ஆகாஷை தானே லவ் பண்ணா, அந்த அவர் கூடவே கல்யாணம் நடந்திருக்கலாமே அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு உங்களுக்கு ஈகோ பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவளோட பையனை எப்படி நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்ட்டு. அப்படிதான் கோபி, ஆனால் இப்போ இனியாவோட வாழ்க்கை கேள்விக்குறியாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இவ்வளோ சாதாரணமாக இந்த விஷயத்த சொல்கிற அப்படின்னு கோபி கேட்குறாரு. நடந்து முடிஞ்சிருச்சு, அதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தான் பார்க்கணுமே தவிர நடந்ததை பற்றி உங்ககிட்ட சொல்லி பயமுறுத்த நான் விரும்பலை அப்படின்றாங்க. அஃப்கோர்ஸ், ஆனால் நீ இப்போ பயமுறுத்திக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆனால் விஷயம் இப்படி தானே நான் சொல்லி ஆகணும் உங்ககிட்ட அப்படின்றாங்க. சரி சொல்லு, என்ன எதனால் அப்படி சொல்கிற அப்படின்னு. அந்த பையனோட கேரக்டர் ஒன்றும் பெருசாக நல்ல கேரக்டர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ளை ரொம்ப நல்ல டைப் தான், அவங்க மாமனார், அதாவது நம்ம இனியாவோட மாமனார் சுதாகர் தான் கொஞ்சம் பணத்தை ஆசைப்பிடிச்சவர் போல இருக்கு, ஈகோனால பாக்கியா கிட்ட இருந்து அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டே எழுதி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ராதிகா இருந்துட்டு இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் எப்படி சொல்ல போகிறேன், சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரக்ஸ் அடிக்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற ராதிகா அப்படின்னு அப்படியே காரை ஸ்டாப் பண்ணுறாரு. கோபி ஷாக் ஆகாதீங்க, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு முடியல, தயவு செஞ்சு நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. பாக்கியா கிட்ட சொன்னால் அவங்க எமோஷ்னல் ஆவாங்கன்னு தான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு. என்ன நீ இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்கிற, எப்போ தெரியும் உனக்கு அப்படின்றாங்க. எனக்கு நேற்று தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படின்ட்டு. நான் சொல்ல வேண்டான்னு நினச்சேன், ஒருவேளை தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களோன்னு நினச்சேன். பாக்கியா கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு. இப்போ உங்ககிட்ட பேசும்போதுமே நீங்கள் ஜஸ்ட் அவங்க ஒரு பணம் ஈகோ அவ்வளோதான், மற்றபடி ட்ரக்ஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி ஆள் இல்லைங்கிற மாதிரி தான் பேசுனீங்களா, அதனால தான் தெரியல போலன்னு தான் நான் சொல்லிட்டேன். நீங்கள் இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, பட் அந்த விஷயத்துலேருந்து அந்த பையனை வெளியே கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் இனியா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தை சொல்லி புரிய வச்சு அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுக்காமல் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாக்கியாவை கூட்டிகிட்டு போய் என்னால் அந்த வீட்டில் பேச முடியாது, நீ வரியா, நம்ம போய் நேரில் பேசிடலாம் அப்படின்னு. அப்போது நான் சொன்னதை நீங்கள் நம்பலை அப்படி தானே அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்றாரு கோபி. சரி, நீங்கள் நான் சொல்கிறத நம்பலை அவ்வளவுதானே, எப்படியும் இனியா வந்து ஆஃபீஸ் போயிருப்பா, இனியா வீட்டில் இருக்க மாட்டாள்ல, ஸோ அவங்க வீட்டுக்கு நம்ம போவோம் அப்படின்றாங்க. நிஜமா ராதிகா அப்படின்ட்டு. ஆமாம், நீங்கள் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வீட்டில் இருக்காரா, என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தங்க நிதிஷை பார்க்கணுமா, அதனால் வீட்டுக்கு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சுதாகர் கிட்ட சொல்கிறாங்க. நானும் வீட்டில் தான் இருக்கேன் சம்மந்தி, வாங்க மீட்டிங்க்காக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏன் வீட்டில் மீட்டிங் அப்படின்னமும், மோஸ்ட் அவர் நான் வந்து மீட்டிங் வீட்டில் தான் வைப்பேன், முக்கியமான மீட்டிங்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் அப்படின்ட்டு. ஐயோ சம்மந்தி, லஞ்செல்லாம் ஒன்றும் ரெடி பண்ண வேண்டாம் அப்படின்றாங்க. ஓ பரவாயில்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. இங்கே பாரு, இனியாவோட ரிலேட்டிவ் யாரோ வராங்க, நீ இந்த மாதிரி கிறுக்குத்தனமாக ஏதாவது பண்ணி மாட்டிக்காதடா, நான் உனக்காக எவ்வளோ பெரிய மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் உன்னை வேறு யார் கூடவாவது பார்த்தேன் இல்லை திரும்பவும் அதெல்லாம் கையில் தொடுறதை பார்த்தேன்னா பையனே இல்லாட்டினா பரவாயில்லன்னு சொல்லி வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. ஏன்னா திரும்பவும் அந்த பசங்களோட சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஏதோ தப்பான விஷயங்கள் பண்ணுறதுக்காக போகும்போது கையும் களவுமாக பிடிச்சி தான் சுதாகர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போகும்போதே அவங்க ரொம்ப ரெஸ்பெக்டாக நடத்துகிறாங்க, வாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிதிஷும் கேஷுவலாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியுது. அப்போது நம்ம ராதிகா கேட்குறாங்க, உங்கள் பையன் ஓப்பனாகவே கேட்டுடுறாங்க, எனக்கு அதிக டைம் இல்லை, அதனால் கேட்க வந்து நேரடியாகவே கேட்டுடுறேன், உங்கள் பையன் நிதிஷ் நிறைய ட்ரக்ஸ் எடுப்பாரா அப்படின்னு கேட்டுடுறாங்க. அது கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி, மூணு பேருக்குமே டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. என்னாச்சு, ஏன் அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறீங்க, உண்மைதானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஏன் அப்படி கேட்குறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக நீ கோபியோட அதாவது சம்மந்தியோட செகண்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு, அதனால நான் ஒய்ஃப்லாம் கிடையாது, பட் இனியாவை நான் வந்து என் பொண்ணுக்கு ஈக்குவலாக பார்க்குறேன், அதனால தான் அவளுக்காக நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லையே, இனியாவோட அம்மாவோ அப்பாவோ தானே பேசணும் அப்படின்னு. ராதிகாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ கோபி இருந்துட்டு, அப்படியெல்லாம் இல்லை சம்மந்தி, ஏன் ஹர்ட் பண்ணுறீங்க, ராதிகா வந்து பாக்கிய மாதிரி தான், அவளும் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் சம்மந்தி அப்படின்னு, நிதிஷ் வந்து இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் ராதிகாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவள் இதை பற்றி கேட்குறா, நீங்கள் உண்மையை சொல்லிடுங்க, நான் இனியா கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே மறைச்சு பிரயோஜனம் இல்லை. ஆமாம், அவன் ட்ரக்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தான், இடையில எடுக்கிறத விட்டுட்டான், என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கான், அவன் பிஸ்னஸ் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தான், நீங்களே பார்த்துருப்பீங்க, இனியா மேலே இருக்கிற ஆசையில தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சி அவன் கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் திரும்பவும் இனியாவோட லைஃப்பில் என்ட்ரி ஆகும்போது தான் அவனுக்கு கோபம் வருது. கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கொஞ்சம் கூட செல்ஃப் கண்ட்ரோலே கிடையாது, திரும்பவும் அதை தொட ஆரம்பிச்சிட்டான். நேற்று நைட்டு இனியாவுக்கு தெரியாது அவன் ட்ரக்ஸ் தான் வந்து எடுத்திருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி சுதாகர் சொல்கிறாரு.
அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்துறாங்க நம்ம இனியா. அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவங்க அம்மா கிட்ட ரெஸ்டாரண்ட்டை திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்ல சொன்னாங்க. பாக்கியா வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும், அம்மா கிட்ட நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டையாவது திருப்பி கொடுத்துருங்க அங்கிள் சொல்லலான்ட்டு தான் ஆஃபீஸ்லேருந்து அவங்க லீவ் அதாவது ஆஃப் டே லீவ் போட்டு வீட்டுக்கே வந்தாங்க. ஆனால் இங்கே இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஷாக் ஆகி கேட்கும்போது அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இனியா என்னெல்லாம் பேசக்கூடாது எல்லாத்தையும் பேசிடுறாங்க. இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி இந்த கல்யாணத்தை பண்ணதும் இல்லாமல் என்னையும் ஆகாஷையும் காரணம் சொல்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ராதிகா அவங்கள கட்டிப்பிடிச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க இனியாவுக்கு. ஆனாலும் கூட ஒரு யூஸும் இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய உண்மை வெளியே வந்துருச்சு. ஆனால் கோபியால் என்ன அந்த விஷயங்களை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. இனியாவுக்கு இருந்து இருந்து ரொம்ப நல்ல சம்மந்தம் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா அவள் வாழ்க்கையவே முறியடிக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. இந்த சம்மந்தத்தை பற்றி பாக்கியாவுக்கு தெரிஞ்சதுன்னா மனசு உடைஞ்சு போயிடுவாளே, பிள்ளைங்களோட சந்தோஷம் மட்டும்தான் தன்னோட வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துகிட்டு இருந்தவளுக்கு இப்படி ஒரு விஷயம்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படுவா அப்படின்லாம் பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கும் மேலே இனியாவை இதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும். நான் ஈஸியாக அவளை ரெக்கவர் பண்ணிடுவேன். திரும்பவும் அவளோட லைஃபு அவளோட கரியர்ன்ட்டு நான் பார்த்துட்டு கூட்டிகிட்டு போக முடியும். ஆனால் பாக்கியாவால் இதை ஏற்றுக்கவே முடியாதே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை, கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் இப்போவே எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க கோபி, பாக்கியா கிட்ட கலந்து பேசி ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு நீ இன்னும் 2 நாள் இங்கே இருக்க முடியுமா அப்படின்னு ராதிகா கிட்ட கோபி கேட்குறாரு. இல்லை கோபி, அது வந்து மயூ தனியாக இருக்கா அப்படின்ட்டு. அத்தை இருப்பாங்கல்ல, அவங்க 2 பேரும் இருக்கட்டும் ப்ளீஸ், நான் வேணா மயுவை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், பட் நீங்கள் இருந்தீங்கன்னா பாக்கியாவை ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ட்ராமா கம்பெனியா அப்படின்னு சுதாகர் கடுப்பாகிறாங்க. நடந்தது நடந்துருச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன இவன் ட்ரக்ஸ் எடுக்கிறாங்கிறதுக்கு உங்ககிட்ட எதனா ப்ரூஃப் இருக்கா? நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது போலீஸு கேஸுன்னு போனீங்கன்னா கூட அசிங்கம் உங்களுக்கு தான். இனியாவை இங்கே வாழ வைக்கிற வழியை பாருங்க, எங்கள் பையனை எப்படி சரி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சுதாகர் பேசுகிறாரு. ராதிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏதாவது எசுக்கு பெசுக்கா பேசி வச்சுடுவாங்களா, இனியாவை கையோட கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.